ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிக்கா பண்டாரநாயக்க குமாரதுங்க இரண்டு மாதங்களுக்குள் தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறவுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற ஐந்து ஜனாதிபதிகளில் தற்போதைய அரசாங்கத்தால் விசாரிக்கப்படாத ஒரே நபர் தான் என்றும் தான் எந்த தவறும் செய்யவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பில் தான் குடியிருக்க தற்போது புதுப்பிக்கப்பட்டு வரும் ஒரு வீட்டை அடையாளம் கண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். விதிமுறைகளின்படி அரசாங்க வீட்டில் வசிக்கும் எவரும் அந்த இடத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன் மூன்று மாத கால அறிவிப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அரசாங்க வீட்டை விட்டு வெளியேற இரண்டு மாதங்களுக்கு மேல் ஆகாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தனது உடல்நிலை சீரின்மை காரணமாக புதிய சட்டம் இயற்றப்படும் வரை அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வாடகையை செலுத்தி தனது வாழ்நாள் முழுவதும் தற்போதைய இடத்தில் வாழ அனுமதி கேட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் எழுதியதாகவும் கூறியுள்ளார். எனினும் அது மறுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியுடனான எனது கடித பரிமாற்றத்தில் ஓய்வு பெற்ற ஐந்து ஜனாதிபதிகளில் தற்போதைய அரசாங்கத்தால் விசாரிக்கப்படாத ஒரே நபர் தான் என்று அவர் குறிப்பிட்டதாக தெரிவித்துள்ளார். தான் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனக்கு கொழும்பில் வீடு இல்லை எனவும் தன்னுடைய ஒரே வீடு ரோஸ்மேட் பிளேஸில் இருந்ததாகவும் அதையும் விற்றுவிட்டு அந்த பணத்தில் தான் வாழ்வதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.